Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, வாய் திறவா முனிகள் வாய் திறக்க, இதுவே யந்திரமாகும். செய்யும் விதி: சூரிய கிரகணத்தில் சக்கரத்தை செப்புத்தகட்டில் எழுதி குளக்கரையில் சென்று தரையை சுத்தப்படுத்தி கிழக்கு முகமாக உட்கார்ந்து சக்கரத்தை எதிரியில் வைத்து சர்க்கரை, பழம், அவல்கடலை, தாம்பூலம் முதலியவைகள் வைத்து தேங்காய் உடைத்து கற்பூரம் கொளுத்தி வைத்து பிறகு சாம்பிராணி வத்தியை கொளுத்தி கையிற் பிடித்து கொண்டு ஜெபிக்க மந்திரம்: ஓம் ரீம் ஸ்ரீம் நீலகண்டா, நீ என் துணையாயிருந்து சாடு சாடு வாய் திறந்து பேச செய்வாய், ஓம் ஐயும் கிளியும் ஸ்வாஹா என்று லட்சம் ஒரு ஜெபிக்க சித்தியாகும். பிறகு இந்த சக்கரத்தை விபூதி கட்டியால் பூமியில் எழுதி அதன் மேல் குந்த வைத்து மூல மந்திரத்தை ஆயிரத்தெட்டு உரு ஜெபிக்க உடனே முடியறுந்து செய்ய வேண்டியதை செய்யலாம். செய்து பின்பு இந்த சக்கரத்தை செப்புத்தகட்டில் எழுதி பூஜையில் வைத்து ஜெபித்து குளிசங்கட்ட எக்காலத்திலும் முனிகள் வந்து அணுகாது. களிப்பு கழிக்க இதுவே எந்திரமாகும். வாழ்முனிகள் வாய் திறக்க இதுவே எந்திரமாகும். பேய்கள் பிசாசுகள் முதலானதும் இன்னும் ஏதேனும் துன்பங்கள் பட்டு மலிந்தவர் களிப்பு கழிக்க வேண்டுமாகில் பச்சரிசி மாவால் பாவை செய்து புதுச்சட்டியில் வைத்து கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி பஞ்சவர்ண நூல் சிகப்பு வஸ்திரம் சாற்றி ஒன்பது வகை புஷ்பஞ்சூட்டி பழம் அவல்கடலை ரொட்டி வஸ்து சுருட்டு புண்ணாக்கு கீரை வைத்து கதம்பம் பொடி தூவி தூப தீப கொடுத்து கருப்பு காவல் பலியிட்டு சொல்லும் மந்திரம்: ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் சர்வ தோஷங்களும் நிவர்த்தி என்று ஆயிரத்தெட்டு உரு ஜெபித்து நோயாளியை கிழக்கு முகமாக குந்த வைத்து பாவை எடுத்து ஒன்பது தடவை ஏற்றி இறக்கி குளக்கரையில் கொண்டு போய் வைத்து பிறகு சக்கரத்தை காரியத்தகட்டில் எழுதி பூஜையில் வைத்து குளிசம் கட்ட சகல தோஷமும் நிவர்த்தியாகும். ஆனால் ஆணாகில் பெண் பாவை செய்ய வேண்டும், பெண்ணாகில் ஆண் பாவை செய்ய வேண்டும். விலகச் செய்யும் விதி இதுவே யந்திரமாகும்.
ஆதிவாரமும் சூரிய கிரகணமும் கூடிய சுபதினத்தில் சக்கரத்தை பஞ்சலோக தகட்டில் எழுதி பூஜையில் வைத்து புஷ்பஞ்சாற்றி சந்தனம் தெளித்து சர்க்கரை பழம் அவுள்கடலை தாம்பூலம் வைத்து படைத்து தேங்காயுடைத்து தூப தீப நெய்வேத்தியம் செய்து பிறகு சொல்லும் மந்திரம் அரி அரி ஓம் பிரணவா வாழ்முனியை வாய் திறக்கச் செய்வாய் ஓம் பிரணவா ஐயும் கிளியும் சவ்வும் சிவா என்று ஒன்பது நாட்களும் தவறாமல் காலை மாலை இரண்டு வேளையும் வேளை ஒன்றுக்கு ஆயிரத்தெட்டு உரு ஜெபிக்க சித்தியாகும். சித்தியான பின்பு வாள்முனியை வாய் திறக்கச் செய்ய வேண்டில் சக்கரத்தை விபூதி கட்டியால் பூமியில் மேல் எழுதி அந்த சக்கரத்தின் மீது முனி பிடித்தவர்களை குந்த வைத்து மூல மந்திரத்தை ஜெபிக்க ஆடிவாய் திறந்து வரலாற்று கூறும். உடனே முடியறுத்து செய்ய வேண்டியதுகளை செய்ய வேண்டும். இந்த சக்கரத்திலேயே குலிசம் எழுதி பூஜையில் வைத்து கட்டினால் எக்காலத்திலும் வாள்முனி வந்து அணுகாது. எந்த முனிகளும் இந்த குலிசத்தில் கட்டலாம். வைப்புகளை திருப்ப செய்யும் விதி இதுவே எந்திரமாகும். மங்களவாரத்தில் அமாவாசையும் கேட்டை நட்சத்திரமும் கூடிய தினத்தில் இந்த சக்கரத்தை காரிய தகட்டில் எழுதி பூஜையில் வைத்து சந்தனம் தெளித்து புஷ்பம் சாற்றி தீபமேற்றி சர்க்கரை பழம் அவிழ்கடலை தாம்பூலம் முதலானதுகளை படைத்து தேங்காய் உடைத்து வைத்து கற்பூர ஆராதனை செய்து சொல்லும் மந்திரம் ஓம் அரிவீரா ஆங்கார வீரா உக்ர வீரா உத்தண்ட வீரா ஐயும் கிளியும் சவ்வும் வாவா என்று இருபத்தி ஓரு நாள் தவறாமல் காலை மாலை இருவேளையும் வேளை ஒன்றுக்கு ஆயிரத்தெட்டு உரு ஜெபிக்க சித்தியாகும். சித்தியான பிறகு லாட முனியை விலகச் செய்ய வேண்டில் சக்கரத்தை குலிசம் எழுதி கட்ட லாடமுனி முதலான சகலமான முனிகளும் அலறிக்கொண்டு ஓடும். எக்காலமும் வந்து அணுகாது. சக்கரத்தை எட்டி மரப் பலகையில் எழுதி பூஜையில் வைத்து நல்லெண்ணெயில் தீபமேற்றி சக்கரத்திற்கு குங்குமமிட்டு சந்தனம் தெளித்து புஷ்பஞ்சூட்டி சர்க்கரை பழம் அவிழ்கடலை ரொட்டி வஸ் வஸ்து தாம்பூலம் முதலானதும் படைத்து தேங்காய் உடைத்து வைத்து சாம்பிராணி வத்தி கற்பூரம் கொளுத்தி வைத்து சொல்லும் மூல மந்திரம் ஓம் சிங் வங் ரங் எதிரிகள் ஏவும் வைப்பு ஏவல் முதலானதும் பஞ்சாய்ப் பறந்தோடவும் ஐயும் கிளியும் சவ்வும் சிவா என்று ஒன்பது நாளும் தவறாமல் காலை மாலை இருவேளையும் வேளை ஒன்றுக்கு ஆயிரத்தெட்டு உரு ஜெபிக்க கைவல்யமாகும். பின்பு வைப்பினால் வாதைப்படுவோர்களுக்கு முந்தி நவக்கிரக சாந்தி செய்வித்து பின்பு களிப்பு கழித்து சக்கரத்தை காரியத்தகட்டில் எழுதி பூஜையில் வைத்து முன்போல சகலமும் படைத்து மூல மந்திரம் நூற்றி எட்டு உரு ஜெபித்து தகட்டை எடுத்து சுருட்டி அதன் மீது பஞ்சவர்ண நூல் சுற்றி வெள்ளித்தாயத்திலேனும் பொன் தாயத்திலேனும் அடக்கச் செய்து கட்ட வேண்டும். அப்படி செய்ய வைப்பு திரும்பி தேக சௌக்கியம் உண்டாகும். நோக்க முனியை கூட்ட இதுவே யந்திரமாகும். சக்கரத்தை சூரிய கிரகணத்தில் செம்பு தகட்டில் எழுதி பூஜையில் வைத்து சர்க்கரை பழம் அவிழ்கடலை தாம்பூலம் முதலானது படைத்து தேங்காய் உடைத்து தூப தீப நெய்வேத்தியம் செய்து சொல்லும் மூல மந்திரம்: ஓம் சரவண பவா சடுதியில் வா நோக்க முனியை தாக்கு தாக்கு தணலெரி தணலெரி ஓட்டு ஓட்டு ஓம் ஸ்வாஹா என்று ஆயிரத்தெட்டு உரு ஜெபித்து அந்த தகட்டை எடுத்து சுருட்டி வெள்ளித்தாயத்தை செய்து கட்டினால் நோக்கமுனி ஓடும். இன்னும் இந்த சக்கரத்தை பேய் பிசாசு பூத முதலானதுகளுக்கும் எழுதி கட்ட சூரியனை கண்ட பனி போல பஞ்சாய் பறந்தோடிவிடும். ஜடாமுனியை ஓட்ட இதுவே எந்திரமாகும். முனி பிடித்தவர்களை சக்கரத்தை விபூதி கட்டியால் பூமியின் மேல் எழுதி அவர்களை கிழக்கு முகம் குந்த வைத்து எம் யங் ரிங் வங் ஓம் சாமலா தேவி சடுதியில் வாவா ஜடாமுனியை ஜாடு ஜாடு எரி எரி முறி முறி உஜாடு உஜாடு ஐயும் கிளியும் சவ்வும் சுவாஹா என்று நூற்றி எட்டு உரு ஜெபிக்க ஜடாமுனி தலை சுற்றி ஆடிவாய் திறந்து வரலாறு கூடும். உடனே முடியறுத்து செய்ய வேண்டியதுகளை செய்து விடவும். பிறகு சக்கரத்தை காரியத்தகட்டில் எழுதி பூஜையில் வைத்து மூல மந்திரத்தை ஆயிரத்தெட்டு உரு ஜெபித்து தகட்டை எடுத்து சுருட்டி மூணு வர்ண நூல் மேலே சுற்றி குலிசங்கட்ட எக்காலத்திலும் முனிகள் வந்து நாடாது. சந்நியாசி முனியை ஓட்ட இதுவே எந்திரமாகும். சந்நியாசி முனியை பிடித்து சங்கடப்படுவோர்களுக்கு சக்கரத்தை வெள்ளித்தகட்டில் எழுதி பூஜையில் வைத்து சர்க்கரை பழம் அவிழ்கடலை தாம்பூலம் முதலானதும் வைத்து தேங்காய் உடைத்து வைத்து தூப தீப நெய்வேத்தியம் செய்து சொல்லும் மந்திரம்: ஓம் சரவண பவா ஐயுங்கிளியும் சவ்வும் சரவண பவா என்று ஆயிரத்தெட்டு உரு ஜெபித்து தகட்டை எடுத்து சுருட்டி மூணு வர்ண நூல் சுற்றி குலிசம் கட்ட சந்நியாசி முனி சங்கடப்பட்டு ஓடும். ஆட வேண்டுமென்றால் சக்கரத்தை விபூதி கட்டி பால் பூமியில் மேலெழுதி முனி பிடித்தவர்களை அதன்மேல் குந்த வைத்து மூலமந்திரம் சொல்ல ஆடிவாய் திறந்து வரலாறு கூறும். உடனே முடியறுத்து செய்யும் வேலைகளை செய்து முடித்துவிடலாம். ஏவலை விலக்க இதுவே எந்திரமாகும். எதிரிகள் விடும் எவ்வித ஏவல் முதிய முதலியவைகளும் ஆதிவாரத்தில் சக்கரத்தை செப்புத்தகட்டில் எழுதி பூஜையில் வைத்து சர்க்கரை, பழம், அவிழ்கடலை, ரொட்டி, கறிவஸ்து, தாம்பூலம் முதலானதும் படைத்து தேங்காயுடைத்து வைத்து தூபதீப நெய்வேத்தியம் செய்து சொல்லும் மந்திரம்: ஓம் சரவண பவா சூரரை காய்ந்த சுப்பிரமணியா நேராக என் முன் நீ வா வா. எதிரி விடும் ஏவலை விலக்கி பாலகனை காப்பாய் பன்னிரு விழியில் சரவண பவா ஐயும் கிளியும் சவ்வும் என்று ஆயிரத்தெட்டு உரு ஜெபித்து சாந்தி கழித்து இந்த குலிசத்தை கட்ட சகலவித ஏவல்களும் நிவர்த்தியாகும். எதிரியை ஜெயம் கொள்ளலாம். வீரபத்ர பூஜை யந்திரம் இதுவே யந்திரமாகும். சக்கரத்தை செப்புத்தகட்டில் எழுதி தூப தீப நெய்வேத்தியம் கொடுத்து சொல்லும் மந்திரம் நாளொன்றுக்கு ஆயிரத்தெட்டு உரு ஜெபித்து வர சித்தியாகும். ஆனால் ஒரு வாரம் காலை மாலை ஜெபிக்க வேண்டும். பின்பு எவ்வித தோஷங்களும் குலிசம் எழுதி கட்ட விபூதி மாந்திரித்து கொடுக்க சுகமாகும். மால் மந்திரம்: ஓம் அரி ஓம் உம் சிவா சிவா சமதர சண்முகா சடா ஓம் சண்முக ரூபாயா அகோர ரூபாயா பாவா ஐயும் கிளியும் சவ்வும் அகோர வீரபத்திராயா நம. குரோம் சாம் சம்மார கோலாகல வருக வருக வய நமசிவாயா வருகை நங் மங் சிங் வங் யங் ஸ்வாஹா. உரு ஆயிரத்தெட்டு பூஜை செய்யும் எட்டு நாள் விரதமிருந்து ஒருவேளை அன்னம் புசிக்கவும். சுப்பிரமணிய சக்கரங்கள் இதுவே சக்கரமாகும். மூலமந்திரம்: ஓம் ரீம் ஐயும் கிளியும் ஒவ்வும் ஷவ்வும் சரவணபவ. இந்த சக்கரம் வில்வ பலகையில் வரைந்து எழுத்துக்களை அடைத்து தலை ஆசனத்தில் கிழக்கு முகமிருந்து பூசித்து உருத்ராட்ச தாழ்வாடத்தால் ஆதிவாரம் தொடங்கி ஆயிரத்தெட்டு உரு ஏற்ற சித்தியாகும். ஆக்ரோஷண சக்கரம் இதுவே சக்கரமாகும்.
ரீம் ஐயும் கிளியும் வவ்வும் ஷவ்வும் ஓம் ரஹண பவச. இச்சக்கரம் வெண்ணாவல் பலகையில் வரைந்து எழுத்துக்கள் அடைத்து பட்டு ஆசனத்தில் ஈசான முகமாயிருந்து பூஜித்து தாழ்வடத்தில் குருவாரத்தில் தொடங்கி ஆயிரத்தெட்டு உரு ஏற்ற சித்தியாகும்.
நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.